மேரேஜ் பண்ணிடலாம், வேலை கிடைச்சா மெதுவாக கிடைக்கட்டும். என் பொண்ணு இல்லைப்பா, ஜாப் வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எப்பம்மா வேலை கிடைக்கிறது, எங்களுடைய கடமையை நாங்கள் செய்யணும் இல்லையா அப்படின்னு சொன்னேன். உடனே நான் சொன்னேன், ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து சொன்னிச்சு ஜாப், கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிச்சுன்னு. மிக்க மகிழ்ச்சி.
பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள்.
எங்கள் ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப்பு. அவங்க தாத்தா பாட்டி சித்தப்பா சித்திங்க எல்லாரும் அந்த பொண்ணுக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணாங்க.
எனக்கு இப்போ நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் இது வரைக்கும் ஸ்டேஜே ஏறல. ஃபர்ஸ்ட் எங்கள் பாப்பா என்னை ஸ்டேஜ் ஏற வச்சிருக்காங்க. இது என்ன ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுவே நிறைய பெண்கள் நிறைய சாதிக்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் மன்னமும் கூட வரும்.